அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கிருஷ்ணர் அருள் வருவோம். நன்றி, வணக்கம். கீதம் இசைத்தோம் கிருஷ்ணன் உனை புகழ்ந்து, கிடைத்திடும் மேன்மை வாழ்வோம் திறமுடனே திகழ்ந்து. கீதம் இசைத்தோம் கிருஷ்ணன் உனை புகழ்ந்து, கிடைத்திடும் மேன்மை வாழ்வோம் திறமுடனே திகழ்ந்து. பாதத்தின் கீழ் அமர்ந்து நாம பாராயணம் செய்வோம், பக்தியுடன் பல கோடி தடவை. பாதத்தின் கீழ் அமர்ந்து நாம பாராயணம் செய்வோம், பக்தியுடன் பல கோடி தடவை. பஞ்சாபகேசனேனி பாஞ்சாலி மானம் காத்து பாசத்துடன் வழங்கினாய் புடவை. பஞ்சாபகேசனேனி பாஞ்சாலி மானம் காத்து பாசத்துடன் வழங்கினாய் புடவை. பாசத்துடன் வழங்கினாய் புடவை. கீதம் இசைத்தோம் கிருஷ்ணன் உனை புகழ்ந்து, கிடைத்திடும் மேன்மை வாழ்வோம் திறமுடன் திகழ்ந்து. பூதகியை மாய்த்த புருஷோத்தமனே உனது, பூதகியை மாய்த்த புருஷோத்தமனே உனது. புல்லாங்குழல் இசையை கேட்க கேட்க மிகவும் இனிது. புல்லாங்குழல் இசையை கேட்க கேட்க மிகவும் இனிது. ஆதரவாயிருந்தெமக்கு வார்த்திடுவாயாமோது, ஆதரவாயிருந்தெமக்கு வார்த்திடுவாயாமோது. அச்சுதனே உந்தனால் அமைதி அடைந்தது எமது மனது. அச்சுதனே உந்தனால் அமைதி அடைந்தது எமது மனது. அச்சுதனே உந்தனால் அமைதி அடைந்தது எமது மனது. கீதம் இசைத்தோம் கிருஷ்ணன் உனை புகழ்ந்து, கிடைத்திடும் மேன்மை வாழ்வோம் திறமுடனே திகழ்ந்து. நாதனே நாராயணமூர்த்தியே, உன்னை நம்பினோரின் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. நாதனே நாராயணமூர்த்தியே, உன்னை நம்பினோரின் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. போதனையின்படி நடந்தால் கீர்த்தியே, உன் போதனையின்படி நடந்தால் கீர்த்தியே. உன்னை போற்றினோரின் வாழ்க்கையாகும் நேர்த்தியே, உன்னை போற்றினோரின் வாழ்க்கையாகும் நேர்த்தியே. கீதம் இசைத்தோம் கிருஷ்ணன் உன்னை புகழ்ந்து, கிடைத்திடும் மேன்மை வாழ்வோம் திறமுடனே திகழ்ந்து. பாதத்தின் கீழமர்ந்து நாம பாராயணம் செய்தோம் பக்தியுடன் பல கோடி தடவை. பஞ்சாபகேசனே நீ பாஞ்சாலி மானம் காத்து பாசத்துடன் வழங்கினாய் புடவை, நீ பாசத்துடன் வழங்கினாய் புடவை. கீதம் இசைத்தோம் கிருஷ்ணன் உன்னை புகழ்ந்து, கிடைத்திடும் மேன்மை வாழ்வோம் திறமுடனே திகழ்ந்து, திறமுடனே திகழ்ந்து. நன்றி, வணக்கம்.